Hello friends, welcome to K R V Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான பிரியாணி செய்ய போகிறோம். பிரியாணி பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் செய்ய போகிறோம் உதிரி உதிரியாக. இதுக்கு வந்து நான் பெரிய வெங்காயம் தயிரில் போட்டு மல்லித்தழை போட்டு வச்சுருக்கேன், தயிர் பச்சடி. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் வந்து மூணு காஷ்மீரி மிளகாய் வத்தல், ஒரு இஞ்சி துண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஆறு பூண்டு பல், புதினா கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். இப்போ வந்து இதை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அது கூடயே கொஞ்சம் பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிருவோம். இப்போ வந்து ஒரு கப்பு வந்து நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன், இருநூறு கிராம். அதை வந்து நல்லா மூணு தடவை கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கிருவோம். ஒரு குக்கரில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிருவோம். நெய் விடும்போது பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். கடலை எண்ணெய் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி விட்டுட்டு, பட்டை ஒரு ரெண்டு துண்டு, ஏலக்காய் ஒன்று, ஜாதிபத்திரி ஒரு பீஸு, ரெண்டு கிராம்பு, அன்னாச்சி பூ ஒரு மொக்கு, கல்பாசி கால் ஸ்பூன் வந்து சோம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு இப்போ பல்லாரி வெங்காயம் வந்து ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதை நல்லா வந்து கிண்டிக்கிருவோம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை போட்டு நல்லா வதக்கிக்கிருவோம். இப்போ மசாலா நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போய். இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு கேரட்டு வந்து ஒரு ரெண்டு கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பத்து பீன்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து வதங்கின பிறகு தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கிருவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு போட்டிருக்கேன், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை பட்டாணி வந்து ஒரு அரை கப்பு எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன், காஞ்ச பட்டாணி. அதை வந்து குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிருவோம். காஞ்ச பட்டாணியினால் வேக வச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பிரியாணி மசாலா வந்து கடையில் வாங்கினது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். தனி மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். இப்போ வந்து எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அதிலையே வேகட்டும். இப்போ வந்து தயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிருவோம். தயிர் போடும்போது நல்லா பிரியாணி டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ வந்து அரிசி வந்து ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு அதை போட்டுக்கிருவோம். போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிருவோம்.
இப்போ வந்து அரிசி அந்த மசாலா கலவை காய் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். கிண்டி விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் வந்து ஒன்றே கால் கப்பு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கப்பு ஊற்றியாச்சு. அடுத்து வந்து ஒரு கால் கப்பு, அப்புறம் பச்சை பட்டாணி வேக வச்ச தண்ணி அது சேர்ந்து ஒரு கப்பு, இப்போ த பச்சை தண்ணி ஒரு கப்பு, மொத்தம் வந்து ஒரு கப் அரிசிக்கு மூணு கப்பு நான் தண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு அரிசிக்கு எந்த கப்பு விடணுமோ அந்த அளவு நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ விட்டுட்டு இது வந்து நல்லா மல்லித்தழை புதினா மேலே தூவிட்டு அப்படியே கலந்து விட்டுக்கிருவோம். அதை கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி தூவும்போது நல்லா வாசனையாக இருக்கும் பிரியாணி. இப்போ வந்து அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதித்த பிறகு இப்போ வந்து மூடி போட்டு மூடி ஒரு சிம்முலையே வச்சு ஒரு ஆறு விசில் வந்த பிறகு எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து ஆறு விசில் வந்து கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்தோம்னா பிரியாணி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரும். அடியும் பிடிக்காது குக்கரில். பாருங்கள், அடியில் பாருங்கள், அடி பிடிக்கவே இல்லை, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஆறின பிறகு இன்னும் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இந்த பிரியாணி டேஸ்ட்டும் அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த மாதிரி செய்வீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.